இருபத்து நான்கு ஏகாதசி விரதமும் அதன் பலன்களையும் நீங்கள் அறிய வேண்டுமா? இப்பதிவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஏகாதசி விரதம் என்பது பகவான் மகாவிஷ்ணுவை வழிபடும் முக்கிய விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்த பதினோராம் நாளில் ஏகாதசி வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் தனித்தனி பெயர் மற்றும் சிறப்பு உண்டு. காமதா ஏகாதசி விரதத்தில் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். பாபமோசனிகா ஏகாதசியில் நாம் செய்த பாவங்கள் தொலையும், நல்ல பேச்சினை ஏற்படுத்தும் மற்றும் துரோகிகள் விலகுவர். மோகினி ஏகாதசியில் உடல் சோர்வு நீங்கும், பாவம் நீங்கி புண்ணியம் பெருகும், அறியாமை நீங்கி நல்ல புத்தி உண்டாகும். வருதினி ஏகாதசியில் உடல் ஆரோக்கியம் பெறும், சௌபாகியம் கிடைக்கும். நிர்ஜல ஏகாதசியில் வாழ்க்கையில் அனைத்து வெற்றியும் கிட்டும். வருடம் முழுவதும் உள்ள ஏகாதசி விரத பலன் கிடைக்கும். அபரா ஏகாதசியில் ஸ்ரீகேதாரிநாத், பத்ரிநாத் யாத்திரை சென்ற பலனும், கயாவில் தர்ப்பணம் செய்த பலனும், பிராயாகையில் புண்ணிய ஸ்நானம் செய்த பலனும், சிவராத்திரி விரத பூஜை பலனும் ஒருங்கே செய்த பலன் கிடைக்கும். விஷ்ணு சயன ஏகாதசி அல்லது தைனி ஏகாதசியில் முன்னோர்களின் ஆசியையும் அவர்களது எதிர்பார்ப்புகளை நம் மூலம் செயல்படுத்தி நம்மை வெற்றியாளராக்கும். யோகினி ஏகாதசியில் விளக்கு தானம் செய்ய கனவிலும் நினைக்காத கற்பனை கெட்டாத வாழ்க்கை அமையும். புத்திரத ஏகாதசியில் குழந்தைகள் கல்வியில் சிறக்கவும், விரும்பிய மேல் படிப்பு அமையவும், சிறந்த மாணவ மாணவிகளாக திகழவும் செய்வார்கள். காமிகா ஏகாதசியில் தனி துளசியால் மகாவிஷ்ணுவை அர்ச்சித்து வழிபாடு செய்ய சொர்ணம் அதாவது தங்கம் வீட்டில் தங்கும். பரிவர்த்தன ஏகாதசி அல்லது பத்மநாபா ஏகாதசியில் இந்திரனும் வருணனும் இணைந்து வரம் தருவார்கள். நமது வீட்டு கிணறு ஆழ்குழாய்களில் தண்ணீர் வற்றாமல் பெருக்கெடுக்கும். அஜ ஏகாதசியில் குடும்பத்துடன் ஆனந்தமாக இருக்க வழிவகுக்கும். பாபாங்குசா ஏகாதசியில் வறுமை ஒழியும், நோய் அகலும், பசிப்பினி நீங்கும், நிம்மதி நிலைக்கும், தீர்த்த யாத்திரை சென்ற புண்ணியம் கிடைக்கும். இந்திரா ஏகாதசியில் மூதாதையருக்கு சிரார்த்தம் செய்தால் அவர்கள் இந்திர வாழ்வை வைகுண்டத்தில் பெறுவதால் நம்மையும் மனங்குளிர இறைவன் வைக்க வேண்டுமென அருகில் உள்ள பகவானிடம் பரிந்துரை செய்வார்கள். பிரபோதின ஏகாதசி அல்லது கைசிக ஏகாதசியில் அனைத்து பழங்களையும் பகவானுக்கு நிவேதனம் செய்து வேண்டிக் கொண்டால் மங்கள வாழ்வு மலரும், பூலோக சொர்க்க வாழ்வு கிடைக்கும். ரமா ஏகாதசியில் இருபத்தி இரண்டு தானம் செய்த புண்ணியம் தரவல்லது. வைகுண்ட ஏகாதசியில் உண்ணாமல் அன்று முழுவதும் மட்டுமின்றி முன்பின் நாட்கள் பகலில் உறங்காமல் இருந்து செய்யும் வைகுண்ட ஏகாதசி விரதம் அனைத்து ஏகாதசியின் பலனையும் தரும். உற்பத்தி ஏகாதசியில் பகையை வெல்ல உதவும். பீஷ்ம புத்திர ஏகாதசியில் புத்திரபாக்கியம் கிடைக்கும். சபலா ஏகாதசியில் ஒளிமயமான வாழ்க்கை அமையும், இல்லறம் இனிக்கும். ஜெய ஏகாதசியில் அகால மரணம் அடைந்த மூதாதையர்கள் மோட்சம் பெறுவர், மன உளைச்சல் அகலும், வாழ்க்கையில் ஏற்படும் விரக்தி நம்மை விட்டு நீங்கும். ஷட்திலா ஏகாதசியில் கொய்யாப்பழம் அல்லது கொட்டைப்பாக்கு, பாதுகை, கூடை, கரும்பு, நீருடன் தாமிரக்குடம், பசு முதலியவையும் சேர்த்து ஆறு பொருள் தானம் தந்தால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். ஆமலகி ஏகாதசியில் நெல்லி மரத்தடியில் பரசுராமன் படம் வைத்து பூஜை செய்து நெல்லி மரத்தை நூற்றி எட்டு சுற்று சுற்றி பூ போட்டால் புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும் ஆயிரம் பசுதானம் செய்த அளவு பலனும் கிடைக்கும். விஜயா ஏகாதசியில் வெளிநாட்டில் உள்ள நமது சொந்தங்கள் சிறப்படையும். கணவனை பிரிந்து வாடும் பெண்கள் கணவனுடன் வெளிநாடு சென்று வாழ்க்கையை ஆரம்பிப்பர். ஆண்டு முழுவதும் வரும் இருபத்து நான்கு ஏகாதசிகளிலும் விரதம் கடைபிடிப்பது கடினம் என்பதால் சில முக்கிய ஏகாதசிகளையாவது கடைபிடிப்பது சிறப்பான பலன்களை தரும். குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஏகாதசிகளில் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏகாதசியில் பகவான் விஷ்ணுவை வழிபட்டு வாழ்வில் நலம் பெறுவோம்.